நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். சூரிய பெயர்ச்சி பலன்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு ராசி வாரியாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கான இந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. இது நாள் வரைக்கும் சூரியன் ரெண்டாம் இடத்திலிருந்து தற்பொழுது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வர போறாருங்க. உங்களுக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம் சூப்பரா இருக்க போகுதுங்க. குறிப்பா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக தீர ஆரம்பிக்க போகுதுங்க. குடும்பத்துல நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடியும். பயணங்களால நன்மை கிடைக்க போகுது. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து தீரப்போகுதுங்க. இது வந்து உங்களுக்கு பொதுவான அமைப்பு. சரிங்க, எங்களுக்கு பண வரவு எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், ராகு இத்தனை கிரகங்கள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி பதினோராம் அதிபதி பண வரவு கொடுக்கக்கூடிய பதினோராம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கார். அப்ப சொத்துக்கள் மூலியமாக பண வரவு வர்றதுக்கு நான்காம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை வந்து பார்க்கறனால சொத்துக்கள் விற்று அதன் மூலியமாக பண வரவு, அதுக்கும் உங்களுக்கு நேரம் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. திருமணம் எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னா, மங்களக்காரகனாகிய செவ்வாய் உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான, திருமணம் முடிவு ஆகிறதுக்கான ஒரு காலகட்டமா இந்த சூரிய பயிற்சி இருக்க போகுதுங்க. அதே மாதிரி திருமணம் ஆகி ஒரு சின்ன மனஸ்தாபத்தால பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் பெரியவர்களோட அறிவுரையினால நீங்க ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சரிங்க, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குங்க அப்படின்னா, குழந்தை பாக்கியம் கட்டாயம் மருத்துவ உதவியோடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சரிங்க, இந்த கும்பராசியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷ காலமாகவே படிப்புல கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்குங்க. அந்த மந்தத்தன்மை இப்போ நீங்க போகுதுங்க. மாணவர்கள்கிட்ட ஒரு சுறுசுறுப்பு வரும். ஒரு தன்னம்பிக்கையோட நல்லா படிக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குங்க. குறிப்பாக விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்பவே இந்த சூரிய பயிற்சி சாதகமாக அமைய போகுதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகம் எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னா, அரசு உத்தியோகத்திற்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு அரசு உத்தியோகம் முயற்சியின் மூலியமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதே மாதிரி இடம் மாறுதல்கள் கிடைக்கிறதுக்கான நேரமும் சல் நல்லா இருக்குங்க.
புதியதாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க இந்த சமயத்தில் வேலையை விட்டுறக்கூடாதுங்க. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது தொழில் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ரொம்பவே சூப்பருங்க. குருவோட பார்வை உங்கள் தொழில் ஸ்தானத்தில் படுதுங்க. அப்போ கட்டாயம் உங்களுக்கு தொழில் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தொழிலில் படிப்படியான ஒரு முன்னேற்றம். ஆனால் புதிய தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. தொழிலுக்காக குருவோட பார்வை நாலு பன்னெண்டு இந்த இடங்களை பார்க்குறனால தொழிலுக்காக நீங்கள் வந்துட்டு சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம், வாகனங்கள் யோகம் வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குடும்பத்தோட வெளி இடங்களுக்கு பயணம் போவீங்க, நிறைய டூர் போகக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி தாயின் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. சரி, சொத்துக்கள் சேர்க்கை எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நான்காம் இடத்துல இருந்து குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறனால சொத்துக்களை விற்று அதன் மூலியமாக உங்களுக்கு பணம் வாங்கக்கூடிய யோகம், பணம் வரவு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தாலும் அது தீரக்கூடிய காலகட்டமாக இந்த சூரிய பயிற்சி இருக்க போகுதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிஸ்னஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் உத்தியோகத்தில் இருந்தாலும் அந்த உத்தியோகமுமே உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எதிர்பாலினத்திற்கிட்ட பழகும் போது கொஞ்சம் கவனமாக பழகுறது உங்களுக்கு நன்மை பயக்குங்க. சரிங்க, எங்களுக்கான பரிகாரம் என்ன, இன்னும் எப்படி இந்த சூரிய பயிற்சியை நாங்கள் சாதகமாக மாற்றிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளட் டொனேஷன் பண்ணுறதும் குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு நன்மையை பயக்குங்க. குறிப்பாக கால் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை அளிக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு எப்படி நேரம் இருக்குது, இப்போ ஏதாவது புது விஷயங்கள் பண்ணலாமா, உங்களோட ஜாதகத்தை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு அதற்குரிய ப்ரொடெக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.